இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். இன்றைய செய்தியின் தலைப்பு, ஆண்டவருடைய சமூகம் இல்லாத இடத்தில் நாமும் இருக்கக்கூடாது. தான் நேசிக்கிற இஸ்ரேல் மக்களை அழைத்து கொண்டு கானான் தேசத்துக்கு போகிற பொறுப்பை மோசேக்கு ஆண்டவர் கொடுத்தார். தலைமை பதவி கொடுக்கப்பட்டாயிற்று. எங்கு போக வேண்டும் என்பதும் சொல்லி ஆயிற்று. போக சொன்னதும் நம்முடைய ஆண்டவர் தான். இனிமேல் மோசே போய்கொண்டே இருக்க வேண்டியதானே. ஆனால் மோசேக்கு போக விருப்பமில்லை. ஏனென்றால் மோசேக்கு இருந்த சந்தேகம் எல்லாம் தங்களோடு கூட ஆண்டவர் வருவாரா வரமாட்டாரா என்பதுதான். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்த பிறகும் மோசே சொன்ன காரியம்தான் நாம் தியானிக்க வேண்டிய விஷயம். உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமல் போனால் எங்களை இங்கிருந்து கொண்டு போகாதிரும் என்பதுதான் மோசேயின் வேண்டுகோள். அது பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசமாக இருந்தாலும் பரவாயில்லை, மோசேக்கு ஆண்டவர் தான் வேண்டும். மோசேக்கு ஆண்டவருடைய மகிமை வேண்டும். மோசேக்கு ஆண்டவருடைய வல்லமை வேண்டும். இவைகள் எல்லாம் கூட இல்லாமல் புறப்பட்டு செல்ல மோசே விரும்பவில்லை. ஆனா இன்றைக்கு பலர் செய்வது என்ன தெரியுமா? ஆண்டவருடைய சித்தத்தை ஆண்டவரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்வதில்லை. ஆண்டவருடைய சமூகம் இல்லாமலேயே அமெரிக்காவுக்கு கூட போக நினைக்கிறார்கள். ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளாமலேயே நம் சுய இஷ்டத்தின்படி எல்லா காரியங்களையும் செய்கிறோம். முடிவு மோசமாக போகும்போதுதான் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து நீர் கூட இல்லாமல் கஷ்டப்படுகிறேன் என்று புலம்புகிறோம். வெற்றியுள்ள வாழ்க்கையை பெற்றுக்கொண்ட தேவ மனிதர்களை பார்த்தால் அவர்கள் எல்லாம் ஆண்டவர் இல்லாமல் எதையும் செய்தது கிடையாது. இஸ்ரவேல் தேசத்திலிருந்து பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்ட தானியேல் தன்னோட தேவ பிரசன்னத்தையும் கொண்டு சென்றார். ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு ஒரு நாள் கூட அவர் பிரியவே இல்லை. அதனால் தானியேலின் வாழ்க்கை ஜெயமாக இருந்தது. அதே போல கானான் தேசத்தை விட்டு எகிப்துக்கு போன யோசேப்பு தேவனுடைய சமூகம் தன்னை விட்டு விலகி விடாதபடி மிகுந்த பாதுகாப்போடு கூட தன்னுடைய ஆத்துமாவை காத்து கொண்டார். எதை இழந்தாலும் தேவனுடைய சமூகத்தை இழக்க யோசேப்பு விரும்பவில்லை. அதனால் யோசேப்பின் வாழ்க்கை பயணமும் வெற்றிகரமாக அமைந்தது. ஆகவே இந்த உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் நாம் போக ஆசைப்படலாம். எந்த காரியத்தை வேண்டுமானாலும் நமக்குள்ள வசதிகளை வைத்து செய்ய ஆசைப்படலாம். எதிலும் தவறு இல்லை. ஆனால் எப்பொழுதும் ஆண்டவருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். உலக பிரகாரமான மகிமைகள் நமக்கு தற்காலிகமானவைகள் தான். ஆண்டவருடைய மகிமை மாத்திரமே நம்மை பாதுகாக்கக்கூடியது. எந்த சூழ்நிலையிலும் நாம் அதை இழந்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தை தேடுவோம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.